ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே மகாலயபட்ச அமாவாசையை பற்றிய சிறிய விளக்கம். மகாலயபட்சம் அமாவாசைனாலே பித்திருக்களுக்கு உகந்த நாள். இந்த 15 நாட்களும் மகாலயபட்சம் ஆரம்பித்ததுலேருந்து பித்திருக்களுக்கெல்லாம் கொண்டாட்டம். விருந்தாளிகள் வர்ற மாதிரி நம்மளுடைய இடத்துக்கு அவங்கவங்க வீட்டுக்கு உள்ளவர்கள் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. பித்திருக்கள்லாம் அந்த 15 நாளும் நம்ம இடத்துல சுற்றிகிட்டே இருப்பாங்க. இந்த 15 நாளும் அவளெல்லாம் நம்ம சரியானபடி கவனிக்க முடியாததுனால தான் அந்த அமாவாசை அன்னைக்கு செய்கிறோம். 15 நாள் சில பேர் வரும்போது தர்ப்பணங்கள் பண்ணி, சில பேர் வரும்போது அவளுக்கு வந்து சாப்பாடெல்லாம் போட்டு விரதங்கள் இருப்பாங்க. அதை வந்து எல்லாரும் கடைப்பிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறது சாத்தியமான ஒரு காரியம் அல்ல. அதனால் அதேமாதிரி வரும்போது சில சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மகாலயபட்ச அமாவாசையிலே செய்யலாம். இந்த மகாலயபட்ச அமாவாசையில் வந்து அவர்கள் முடிந்த அளவுக்கு வரும்போது சமுத்திரத்துக்கு போய் குளிச்சுட்டு வர்றது நல்லது. சமுத்திரம் போக முடியாதவா வந்து உள்ளூரில் வரும்போது ஆத்தாங்கரையிலையோ ஓடும் தண்ணியில் குளிப்பது, குளம் இருக்கிறதுங்கிறதோட ஓடுற தண்ணியில் குளிக்கிறது ரொம்ப விசேஷமானது. இல்லாதவா வரும்போது குளத்தில் குளிக்கலாம். வீட்டில் குளிக்கிறதோட குளத்தில் குளிச்சுட்டு பித்திருக்களுக்கு வரும்போது அன்னைக்கு வடபாயசங்கள்லாம் வச்சு எல்லாரையும் மனசில் நினச்சிண்டு அவங்கவுங்களுக்கு யார் யார் வரும் மூதாதைகள் இருக்கார்களோ, சில பேருக்கு அப்பா அம்மா இருக்காமல் இருக்கலாம், சில பேருக்கு வரும்போது அப்பா அம்மா இருந்து தாத்தா பாட்டி இருக்கலாம். எல்லாருக்குமே வரும்போது அதை மனசில் நினச்சிண்டு அமாவாசை அன்னைக்கு ஒரு உருண்டை காக்காய்க்கு வரும்போது அன்னம் போடுவது விசேஷமான ஒரு பலன்கள். அடுத்ததாக வரும்போது அன்னைக்கு எள்ளு சாதங்கள் செய்யணும். எள்ளு சாதங்கள் செய்து சிவாலயத்திலே போய் எந்த ஒரு சிவாலயமாக இருந்தாலும் அந்த சிவாலயத்திலே வரும்போது பிரகாரத்தை சுற்றி வரும்போது ஒரு 15 உருண்டைகள் 16 உருண்டைகள் செய்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு 16 உருண்டை எள்ளு உருண்டை போடலாம். அப்படி இல்லைன்னா எள்ளும் சாதம். அந்த சாதத்தை வரும்போது ஒரு 16 உருண்டை வரும்போது கோயிலை சுற்றி வந்துட்டா பட்சிகள் சாப்பிடும், காக்காய்கள் சாப்பிடும். கோயிலில் நிச்சயமாக காக்காய்கள் வந்து சாப்பிடும். அந்த 16 உருண்டை வச்சோம்னா நமக்கு மறந்தும் சில பேரை மறந்துருப்போம், சில பேர் வந்து இறந்தவங்களை வந்து யாருன்னு தெரியாமல் இருந்துக்கலாம். பாட்டன் பேர், முப்பாட்டன் பேர், எத்தனை தலைமுறை இருந்தாலும் 16 தலைமுறைகளுக்கு உள்ள பேர்கள் அத்தனை பேரும் அதில் வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது உண்டு. அதனால் சில பேர் வரும்போது 3 தலைமுறை 4 தலைமுறைம்பா. இதில் 16 நாளைக்கு 16 பிண்டங்கள் வைக்கிறது ரொம்ப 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 விசேஷமானது. இதெல்லாம் எதா சௌகரியம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் செய்கிறது சாதாரண ஒரு பரிகாரங்கள்ங்கிறதோட சாதாரணமாக செய்யக்கூடியதான். அதனால் நமக்கு அந்த காரியங்கள் செய்தமானால் நமக்கு ரொம்ப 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 நல்ல பலனை கொடுக்கும். தான தர்மங்கள் ரொம்ப முக்கியம் அன்னைக்கு. தான தர்மங்கள் என்பது எல்லாருமே வந்து நம்ம வீட்டில் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையை சரியில்லாதவெல்லாம் அவசியம் வரும்போது அனாதை ஆசிரமத்திற்கு வயசானவெல்லாம் நிறையா பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வரும்போது சாப்பாடுகள் வாங்கி கொடுக்கறது, அதாவது வந்து பொட்டலம் வாங்கி கொடுக்கறது அப்படிலாம் இல்லாமல் அந்த மடத்திலே வரும்போது எங்கே ஒரு மடம் இருக்கோ அந்த மடத்துலேயோ அல்லது அனாதை இடத்துலையோ அந்த இடத்துல போய் பணம் கட்டி நம்மளால் முடிஞ்சது என்ன முடியுதோ அதை கட்டணும். இல்லை அப்படி இல்லை முடியலையே அப்படிங்கிறவங்க யாராவது ஒருத்தருக்கு வரும்போது சாப்பாடு அன்றைக்கி போட்டு வாங்கி கொடுத்து செஞ்சோம்னா ரொம்ப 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 நல்ல பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. இப்பேற்பட்ட நன்னாளிலே வரும்போது பித்திருக்களை அழைப்பதோடு இல்லாமல் காளிகாம்பாள் கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப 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 விசேஷம். அம்பாளுக்கு வந்து காளிகாம்பாளை போய் பார்த்துட்டு வர்றது ரொம்ப விசேஷமான ஒரு நன்னாளாகும். பெரியவர்களையும் சின்ன பசங்களாக இருந்தாலும் பெற்றவர்களை அன்னைக்கு உபசரித்து அவளுக்கு வரும்போது செய்ய வேண்டிய கடமைகளை செய்தமானால் பரிபூரணமான தெய்வத்தோட அருள் கிடைக்கும், பெரியவர்களுடைய அருளும் கிடைக்கும், பித்திருக்களுடைய சந்தோஷப்பட்டு நமக்கு சில சௌகரியங்களும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. அவனருள் பெருகும். ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம். நமஸ்காரம்.